அதே மாதிரி அமெரிக்காவில் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அமெரிக்காவில் வந்து பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமை கிடையாது. ஆண்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். பெண்களுக்கு வந்து ஓட்டு போட உரிமை கிடையாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இரநூறு ஆண்டு கால போராட்டம் இருக்கும். இரநூறு ஆண்டு கால போராட்டத்தில் நிறைய பெண்கள் வந்து இறந்து போயிடுவாங்க. கடைசியில் அலைஸ் பால்னு ஒரு பெண்மணி வந்து எதிர்த்து போராடுவாங்க. அவங்கள போராடுறப்ப வந்து அப்போ அமெரிக்காவில் வந்து ஜனாதிபதியாக இருந்தது உட்ரோ வில்சன். பெண்கள் வந்து போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்துவாங்க. பத்திரிகைகள்லாம் நியூயார்க் டைம்ஸ்லாம் தப்பு தப்பாக எழுதும். இவங்க போராடுவாங்க. போலீஸ் காவல் வந்து காவல்துறை வந்து அவங்கள அடித்து ரொம்ப கொடுமைப்படுத்தும். ஆனால் பெண்கள் வந்து காவல்துறையை அடித்தாங்க அப்படின்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்தை எடுத்து படித்து பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் இந்த கதையெல்லாம் கேட்டு போயிடக்கூடாது, போயிட்டு படிக்கணும். கூகுளில் வந்து நீங்கள் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் மொபைலில் செலவு பண்ணீங்க இல்லையா, அதில் நான் சொன்னது தேடி பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அலைஸ் பால் என்ன பண்ணுவாங்க, அவங்கள அடிப்பாங்க, அடித்து கொடுமைப்படுத்துவாங்க. திருப்பி அவங்க வந்து ட்ரெயினில் ஏறி உலகம் அங்கே அமெரிக்கா ஃபுல்லாக சுற்றுவாங்க. அப்போ சுற்றுறப்ப தான் முதன் முதல்ல சொல்லுவாங்க, இருபது மில்லியன் ரெண்டு கோடி மக்களுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து ஓட்டுரிமை கிடையாது. இதை எப்படி ஜனநாயக நாடுன்னு நீங்கள் கூட சொல்ல முடியும்? ஒரு ஜனநாயக நாடுங்கிறது என்னது? அனைவருக்கும் இனம், மதம், சாதி, மொழி கடந்த சமநிலை வேணும் இல்லையா? இனம், மதம், மொழி, சாதி இதெல்லாம் கடந்த ஒரு சமத்துவம் வேணும். அதுதான் வந்து பிரெஞ்சு புரட்சியில் ஆரம்பித்தது. சரியா? அப்படி ஆரம்பித்தப்போ தான் அந்த ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அலைஸ் பால் வந்து இது மாதிரி வந்து ரெண்டு கோடி மக்களுக்கு வந்து ஓட்டுரிமை கிடையாது, அமெரிக்காவை வந்து நீங்கள் எப்படி பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு பெரிய போராட்டம் நடக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமை கொடுத்தாங்க. எதுக்கு இது சொல்கிறேன்னா, வரலாறு நெடுகிலும் வரலாறு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வர இந்தியாவில் வந்து அப்போ என்ன இது இருந்தது? இப்போ தானே பெண்களுக்கு வந்து திருமண வயது எவ்வளோ வச்சுருக்காங்க? எவ்வளோ வச்சுருக்காங்க? Twenty one. சரி, அப்போ வந்து அந்த வயது வரம்பு கிடையாது. பால்ய பால்ய விவாகம்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தையில திரு திருமணம் செஞ்சு கொடுத்துருவாங்க. சின்ன குழந்தை பிறந்த குழந்தையிலேருந்து முப்பது வயது வரைக்கும் திருமணமாகி விதவைகளாக இருந்தவங்க வந்து பதினோரு லட்சம் பேர் தமிழ்நாட்டில். அது எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்களை வந்து அந்த சம உரிமை கொடுக்காம அந்த சமூகம் வந்து இப்படி வச்சுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கிடையாது. உங்கள் அம்மாவெல்லாம் கேட்டு பாருங்கள், அம்மா கூட அண்ணன் இருப்பாங்க இல்லையா, மாமா இருப்பாங்க இல்லையா, தாத்தாவை கேட்டிங்கன்னா சொத்து யாருக்கு போயிருக்கோம்? யாருக்கு போயிருக்கோம்? பையனுக்கு கொடுத்துருப்பாங்க, பொண்ணுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. சொத்துல உரிமை கொடுத்துருக்க மாட்டாங்க. சரியா? பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுத்துருக்க மாட்டாங்க. சரியா? இப்படி தான் வந்து இந்த சமூகத்தை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சொத்துல சம உரிமை வேணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வந்தது. உங்களுடைய வாழ்க்கை வரலாறு, உங்களுடைய சமூகம், இந்த பெண்கள் சார்ந்த வ இந்த சமூகம் இன்றைக்கி நீங்கள் க இன்றைக்கி கல்லூரியில் வந்து உட்காந்துருக்கீங்களா, இதில் எத்தனை பேர் அப்பா அம்மா படிச்சிருக்காங்க? அம்மா வந்து கல்லூரி போன அம்மா எத்தனை பேர் இருக்காங்கங்க? கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க இல்லையா? அப்போ ஏன் அவங்களால கல்லூரிக்கு போக முடியல? அப்பாவால் ஏன் கல்லூரிக்கு போக முடியல? இதெல்லாம் யோசிங்க. நீங்கள் வந்து யோ அதாவது என்னென்னா, நீங்கள் என்னது மனிதர்களுக்கு விலங்குக்குள்ள ஒரே ஒரே வித்தியாசம் என்னது? சிந்திக்கும் திறன். ஆரம்பத்தில் அவர் பாலாஜி சார் சொல்லிட்டு போனார் இல்லையா, சிந்திக்கும் திறன் நமக்கு இருக்குது. நீங்கள் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு சற்று யோசிச்சு பாருங்கள். ஏன் உங்கள் அம்மா கல்லூரிக்கு போக முடியல? உங்கள் அம்மாவை கேளுங்க. உங்கள் அப்பா ஏன் கல்லூரி ப ஏன் ப படிக்க முடியல? உங்கள் தாத்தா ஏன் படிக்க முடியல? அதற்கான காரணங்கள் என்ன? இதெல்லாம் பாருங்கள். இப்படி தான் இந்த சமூகம் இருந்தது. இன்றைக்கும் வந்து பெண்களுக்கு சமமாக ஆண்களுக்கு உரிமை கொடுத்துட்டாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்களா இல்லையா? எங்கெங்கே கொடுத்துட்டாங்க, எங்கெங்கே கொடுக்கல சொல்லுங்கம்மா. உங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைச்சிச்சாப்ப? எங்கெங்கே கொடுத்துருக்காங்க, எங்கெங்கே கொடுக்கல, எங்கே கிடைக்கல சொல்லுங்கம்மா.
இல்லை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க, தெரியலையா? அதை சொல்லுங்கள். பதில் தவறாக இருக்கலாம், சொல்லுங்கள். ஏதாவது முயற்சி பண்ணுங்களேன். அதை பற்றி தானே பேச வந்திருக்கோம். ஆ, அரசியல் என்ன கேட்குறாங்க இன்றைக்கி? அரசியல் எத்தனை எத்தனை சதவீதம் ஓட்டு உரிமை இது கேட்குறாங்க? ஓட்டு உரிமையில் அரசியல் எத்தனை சதவீதம் நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேணுங்கன்னு கேட்குறாங்களா? எவ்வளோ சதவீதம்? ஆ, எவ்வளோமா? முப்பத்தி மூணு. பயப்படாமல் சொல்லுங்கள். நீ பேச வந்திருக்கிறதே என்னென்னா, உங்கள் மனதில் இருக்கிறத நல்லா பேசணும், தெளிவாக பேசணும். இந்த தயக்கம்லாம் இருக்கக்கூடாது, சரியா? ஏன்னா உங்கள் கால உங்களை மாதிரி நாங்கள் நாங்கள் அங்கே இருந்தப்ப எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, யாரும் சொல்லிக் கொடுக்கல. இந்த நானும் இங்கே இந்த ஊரில் தான் படித்தேன். தூத்துக்குடி மாவட்டம் கிள்ளிக்குளம் கேள்விப்பட்டீங்களா? ம், கிள்ளிக்குளம் ஸ்ரீவைகுண்டம் பக்கம் இருக்கு இல்லையா? அங்கே வேளாண் கல்லூரியில் தான் படித்தேன். நானும் அங்கே தான் படித்தேன். ஆனால் பழனிசாமி அங்கே தான் படித்தாங்க. அப்போல்லாம் இப்போ அந்த இந்த அளவுக்கு பெரிய சாலை வசதிகள், கட்டட வசதியெல்லாம் கிடையாது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுடுகாடு பக்கத்தில் தான் கல்லூரியே இருந்தது. அங்கே தான் உட்காந்து தேர்வுலாம் எழுதணும். இப்போ உங்களுக்கு அருமையான கட்டடம்லாம் இருக்குது, நிறைய கட்டடம் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. சரி, எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கல்லூரியில் வந்து இப்போ அப்போ நான் தூத்துக்குடியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ரைக்லாம் பண்ணியிருக்கோம். வேலை வேலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இப்போ எதுக்குன்னா, இந்த கல்லூரி அந்த காலத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கல. அதனால் நான் வாங்க வேண்டிய IAS இருபத்தோரு வயசில் நீங்கள் IAS ஆகணும் ஆயிடலாம், IPS ஆகலாம், இல்லை குரூப் ஒன்றில் தேர்வு தேர்ச்சி பண்ணால் வரலாம். ஆனால் முப்பத்தி ஒரு வயசில் ஆயிடுச்சு, பத்து வருஷம் போயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. உங்கள் நிலமையில இருந்து நான் இன்றைக்கி என் என்ன பார்க்குறேன், என் நிலமையில உங்களையும் உங்கள் நிலமையில என்னையும் பார்க்குறேன். அதுக்காக தான் இங்கே வந்து பேசுகிறோம் உங்கள்கிட்ட, வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் உங்கள்கிட்ட எதுக்கு பேசுகிறேன்னா, இந்த விழிப்புணர்வுங்கிறது வந்து இதுக்காக தான் பேசுகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் உங்களுக்கு இந்த இந்த இருக்கிற ஒரு ஒரு ஐநூறு அறநூறு பேரில் யாராவது ஒரு ஆறு பேர் ஒரு பத்து பேர் ஏதோ சொன்னது வந்து கொஞ்சம் காதில் வாங்கிட்டு ஏதோ ஒரு பயணத்தை நோக்கி ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் வந்து பேசுகிறோம். இப்போ இந்த இந்த வேறுபாடுகள் கடந்து இன்னும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து எல்லா இடத்துலையும் சம உரிமை வரல, இன்னும் போ போக வேண்டிய தூரங்கள் இருக்குது. இன்னும் ஆணும் பெண்ணும் சமமாக ஆவதற்கு குறைந்தது முந்நூற்றி ஐம்பது ஆண்டு வருட வருடங்களாகலாம், ஆண்டுகள் ஆகலாம். அதுதான் வந்து ஆய்வுகள் சொல்கிறது. அது வரைக்கும் இந்த போராட்டம் வந்து எல்லா துறையிலும் தொடரணும். இப்போ அரசியல் முப்பத்தி மூணு சதவீதம் ஐம்பது சதவீதமாக தானே ஆகணும். ஆண்கள் பெண்கள் வந்து ஐம்பது ஐம்பது தானே இருக்காங்க. ஐம்பது சதவீதம் ஆண்கள், ஐம்பது சதவீதம் பெண்கள் இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து எவ்வளோ இருக்கணும்? அப்போ பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இதெல்லாம் யோசிக்குமா, யோசிச்சு பாருங்கள், சரியா? சரி, அதை விட்டுருவோம். இப்போ அதை நான் இது வந்து எதுக்குன்னா உலக மகளிர் தினத்தை பற்றி சின்ன நிகழ்ச்சி சொல்லணுங்க தான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து என்னென்னா நான் பேச வேண்டியது வந்து மாற்றத்தை நோக்கி, மாற்றம் இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா அப்படிங்கிறத நான் பேசணும்னு நினச்சிட்டு வந்தேன். மாற்றம் தேவையா? மாற்றத்திற்கான தடை எது? எதுக்கு நம்ம மாற மாட்டேங்கிறோம்? சரியா? இதை பற்றி நம்ம பேசுவோம். பேசிட்டு கடைசியில் ஒரு கேள்வி பதில் வச்சுப்போம், சரியா?
சரியாம்மா? இலக்கு இருக்கா உங்கள் எல்லாருக்கும்? இலக்குன்னு வச்சுறீங்களா? ஏதாவது ஒரு இலக்கு இருக்கா? அதாவது இப்போ கல்லூரி படிக்கிறீங்க, இப்போ ரெண்டாவது வருடம் மூணாவது வருடம் இருப்பீங்க. அதாவது மூணு வருடம் கழித்து கல்லூரி இளங்கலை முடித்து என்ன பண்ண போகிறீங்க, முதுகலை முடித்து என்ன பண்ண போகிறீங்க, அப்படி எதுவும் எதுவும் ஒரு உங்களுக்கு என்ன என்ன இருக்கா? இல்லை அப்பா அம்மா ஏதோ சொல்கிறாங்களா செஞ்சுட்டு போயிடலான்றீங்களா? சரி, எல்லாருக்கும் ஒரு இலக்கு இருக்கணும். இலக்கு இல்லைன்னா நம்ம என்னது, நடைப்பிணம், நடந்து கொண்டு இருக்கும் பிணம், அவ்வளோதான். சரியா? இதை வந்து அதிகமாக சொல்ல முடியாது. இப்போ உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறோன்னா, முன்னாடி நாங்கள் உட்காந்துருக்கோன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு இலக்கு இருந்தது. ஆனால் அந்த இலக்கு மாறிட்டு இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இலக்கு மாறிட்டு இருக்கலாம். இப்போ இளங்கலை படிக்கிறவங்க முதுகலை போகலாம், முதுகலை பண்ணிவிட்டு நீங்கள் வேறு தேர்வுக்கு போகலாம், வேறு அடுத்த கட்டத்துக்கு போகலாம், மாறிட்டே இருக்கும். இப்போ அவர் விஓஓ எழுதியிருக்காருல, ரொம்ப சிரமப்பட்டு விஓஓ எழுதியிருக்காரு. அவர்கிட்ட பேசினது என்னென்னா, அதோட நிறுத்தாதீங்க, திருப்பி குரூப் ஒன்று எழுதுங்க, திருப்பி யூபிஎஸ்சி எழுதுங்க, அடுத்த கட்டத்துக்கு போங்க. மனிதன் மாறிட்டே இருக்கணும். ஒவ்வொரு கட்டத்துலையும் இலக்கு மாறிட்டே இருக்கும். இலக்கை நோக்கி பயணிக்கணும். இலக்கை நோக்கி பயணிக்காதவன் வந்து நடமாடும் பிணம். சரி, ஆட்டு மாட்டுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அதுதானே வித்தியாசம். ஆடு மாடு காலையில் எழுந்திரிக்க, சாப்பிடுது, சாணம் போடுது, திருப்பி போய் தூங்கிடுது, அவ்வளோதானே. நமக்கும் அதே மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதானே. அதுக்காக ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கணும். ஆனால் அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப வந்து நமக்கு பெரிய தடையாக இருக்கிறது வந்து மாற்றம். இந்த மாற்றங்கிறது வந்து மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது, அந்த மாற்றத்தை தடுப்பது எது, அதை மட்டும் சொல்லிடலாம். மாற்றத்துக்கு வந்து எல்லாமே பயப்படுறோம். இதே மாற்றம்னா இது வந்து எல்லாருக்கும் இயற்கையான ஒன்று. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் எனக்கும் ஆரம்பத்தில் இருக்கும், எனக்கும் இருந்தது. எல்லாருக்குமே சமூகத்தில் எல்லாருக்குமே வந்து மாறுறது வந்து பழமைக்கும் புதுமைக்குமான உள்ள சண்டை. அதை விட்டுட்டு போனால் அடுத்து எங்கே போவோம்னு தெரிய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் வந்து மாறுறதுக்கு வந்து நம்ம எப்பொழுதும் பயப்படுறது. ஆ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணாவது ஆண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஆண்டு, ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷம் வந்து ஜப்பானில் வந்து யாருமே ஜப்பான் நாட்டுக்குள்ளார யாருமே உள்ளார விட மாட்டாங்க. ஏன்னா ஜப்பானுக்கு வந்து என்ன பயம்னா, ஜப்பான் கேள்விப்பட்டீங்களா? ஜப்பானுக்கு என்ன பயம்னா, ஜப்பானுக்குள்ளே வெளிநாட்டவர்கள் வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய கல்வி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் அழிஞ்சு போயிடும், அவங்களுடைய வழிபாடு எல்லாமே அழிஞ்சு போயிடும், அவங்கள உணவு பழக்க வழக்கங்கள் அழிஞ்சு போயிடுன்ட்டு விடவே மாட்டாங்க. ஆனால் அப்போ வந்து அமெரிக்காவிலேருந்து என்ன பண்ணுவாங்க, முயற்சி பண்ணி கண்டிப்பாக உள்ளார போயே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மேத்யூ பேரின்னு ஒரு கப்பல் வரும். அப்போ வந்து அவர் என்ன பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து அங்கே நிற்பார். கப்பலில் நிறுத்திட்டு பசிபிக் பெருங்கடலில் நிறுத்திட்டு கேட்பார். அப்போ மன்னராட்சி இருந்தது ஜப்பானில். அந்த ஜப்பான் நாட்டில் இருந்தவங்க வந்து சாமுராய்க்கள். சாமுராய்க்கள் வந்து சாமுராய்க்கள் வந்து போர்படை தளபதிகள். அவங்க கட்டுப்பாட்டில் தான் வந்து இராணுவம், கல்வி ரெண்டும் இருந்தது. அவங்க வந்து மாற்றத்தை எதிர்த்து போராடினாங்க. மாற்றமே வரக்கூடாது, மாற்றம் வந்தால் ஜப்பான் அழிஞ்சு போயிடுனாங்க.
அப்போ அந்த போர்ப்படை தளபதி வந்து என்னை உள்ளார வீடு இல்லைன்னா உன்னை வந்து பீரங்கி வச்சு தகர்ப்பேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. திருப்பி வந்து சண்டை போட்டு ஜப்பானியர்களை கொண்டு கொன்னுட்டு உள்ளார போயிடுவாங்க. கொன்னுட்டு உள்ளார போயிட்டு வர்த்தகம் வணிகம் சார்ந்த அந்த சண்டை எல்லாமே ஆரம்பிக்கும். வணிகம் சார்ந்த அந்த சண்டை ஆரம்பிக்கும். உள்ளார போயிட்டு திருப்பி வந்து மன்னரை பார்ப்பார். அப்போ மன்னர் வந்து மெஜ்ஜின்னு ஒருத்தர் இருப்பார். மெஜ்ஜின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்லுவார், அவர் வந்து அந்த மாற்றத்தை வந்து வரணும் அப்படின்னு நினைப்பார். அந்த இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளில் இந்த ஜப்பானுடைய பாரம்பரியத்தை வந்து மாற்றி அமைக்கணும். ஜப்பான் வந்து இன்றைக்கி உலகிலே வந்து மிக சிறந்த நாடு, தொழில்நுட்பத்தில், பொருளாதார வளர்ச்சியில் பெரிய நாடு, ரெண்டு மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல இருக்குது பொருளாதார வளர்ச்சியில். ஜப்பான் மாதிரி ஒரு அருமையான நாடு கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த நாட்டை திறந்து விட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டை கொண்ட படிக்க வைப்பாங்க. வெளில போய் அறிவியல் படிப்பாங்க, புதிய சிந்தனைகளை படிச்சிருவாங்க, பொருளாதார சிந்தனைகளை பற்றி படிப்பாங்க. இதை படிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து பார்ப்பாங்க. இருபத்தஞ்சி வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து அந்த கலாச்சாரம் பண்பாடு வந்து முற்றிலும் மாறி இருக்கும். மாறி இருக்குன்னா ஒரு நல்ல இடத்துக்கு போயிருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வருஷம் வந்து அந்த பழைய கலாச்சாரத்தை விட்டு மாறாமல் வந்து ஜப்பான் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இரநூறு வருடம் அந்த மக்கள் வந்து அந்த ஒரு பழமைவாதத்திலே இருந்து இறந்து போயிடுவாங்க. ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய அறிவியல் பார்க்காத உலகமாக இருந்து போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து ஜப்பானில் இருக்க கட்டமைப்பு வசதிகளோ, ஜப்பானில் இருக்க அறிவியலோ, ஜப்பானில் இருக்க தொழில்நுட்பங்களோ உலகில் எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. காரணம் வந்து அவங்களுடைய மாற்றம். ஆனால் அந்த மாற்றத்துக்கு வந்து அடிப்படையில் வந்து பெரிய தடை இருந்தது. அந்த மாற்றத்தை உடைக்கிறது தான் வந்து இந்த மாதிரி போராடி வந்தாங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.